வணக்கம், என் பேர் வந்து தேவதர்ஷினி. நான் சென்னையிலேருந்து வரேன். எனக்கு ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோஸா இருக்குது. இது ஆக்சுவலாக ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் இருக்கிறப்போ நாங்கள் வந்துட்டு கண்டுபிடிச்சோம். இது க ஆக்சுவலாக போர்டு பார்க்குறப்போ கண்ணில் தண்ணி வருது, பவர் கொஞ்சம் ரொம்ப மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கம்பேர் பண்ணுறப்போ எனக்கு பவர் கம்மியாக இருக்குதுன்னு. அப்போ தான் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்துட்டு இதுக்கு செக்கப்புக்காக போகிறப்போ அவங்க ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோஸா, இதுக்கு ஆக்சுவலாக ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, வளர வளர உங்களுக்கு பார்வை கம்மியாயிட்டே தான் வரும், ஃபஸ்ட்டு நைட் பிளைண்ட்னஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் வருஷம் அந்த விட்டமின் டேப்லெட்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் சரி இருக்கிறது போதும், நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கும் அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை, அதனால அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் இப்போது ரீசெண்டாக மேரேஜ் ஆகிட்டு எனக்கு பேபி டெலிவரி பண்ணதுக்கப்புறமா நல்லாவே விஷன் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு நான் போனது வந்து பெங்களூரில் ஒரு ஃபெமிலியர் ஹாஸ்பிட்டல். இப்போ வந்துச்சு சென்னையிலேயே இன்னொரு பெரிய ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணால் அவங்களும் அப் அதே தான் சொன்னாங்க, இன்னும் இதுக்கு மருந்தே கண்டுபிடிக்கல, அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் அவங்க இந்த மாதிரி சசி ஐ கேர் கிளினிக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, மீட் மிஸ்டர் சசி தேர் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சுரேஷ் அவர் பேர், அவர் தான் வந்துட்டு சசி ஐ கேரை வந்துட்டு காமிச்சு விட்டார். அங்கே போன உடனே டாக்டர் வாஸ் ஸோ ஸ்வீட், ரொம்ப நல்லா பேசினாங்க. இதுக்கு டெஃபினட்டாக ட்ரீட்மெண்ட் இருக்குமா, கண்டிப்பாக நம்ம பண்ணலாம், உங்கள் பார்வையை நம்ம திருப்பியும் இருக்கிற அளவுக்கு சஸ்டெயின் பண்ணுறதுக்கும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமே கூட வழி இருக்குது, நீங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டெம் செல் தெரப்பி அப்படின்ற ட்ரீட்மெண்ட் இருக்குன்றதை சொல்லி அதை பற்றி நல்லா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் இப்போ போட்டிருந்தேன். ஆக்சுவலாக ஒரு ஒன் வீக்லேயே டிராஸ்டிக் டிஃப்ரென்ஸ். எனக்கு வந்துட்டு மந்த்லி கேலண்டர்லேயே வந்துட்டு அந்த டேட்ஸ் மட்டும்தான், பிளாக் லெட்டர்ஸில் இருக்கிற அந்த டேட்ஸ் மட்டும்தான் தெரியும். அந்த டேட்டு, டே, மந்த்து, டேஸ் அதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ I'm able to read the month, days எல்லாமே என்னால் ரீட் பண்ண முடியுது. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கே தெரியுது. So special thanks to doctor Sasi and the staffs there. இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு சிட்டிங் போயிருந்தேன், அதாவது நெக்ஸ்ட் ஒன் மந்த் கழித்து செக்கப் கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வந்திருந்தேன். First I was able to read only one line in the board. இப்போ வந்துட்டு மேக்ஸிமம் த்ரீ லைன்ஸ் என்னால் படிக்க முடியுது. அதை நினைக்கிறப்பவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. க இப்போ டேப்லெட்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நல்லாவே இன்னும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. Special special thanks to Mister Sasi there. Thank you.